சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M house sales Trichy. Trichy Sirukanur பெரும்புவளம்பூர்னு சொல்லுவாங்க, பெருவளம்பூர். அன்பு நண்பர்களே, ஒரு அழகான இடமா பார்க்க அழகான இடம் பார்க்க வந்திருக்கோம். திருச்சி சிறுகனூர் பெருவளம்பூரில் வந்து ஒரு அருமையான இடம். லால்குடி தாலுக்கா இது. இது வந்து ஒரு ஏக்கர் இடம் வந்து அது வந்து பட்டா பத்திரம் உள்ள இடம். இது ரொம்ப சீஃபாக வந்து இடத்த அழகாக வந்து ஆறு பிளாட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு ஒரு பிளாட்டோடைய அளவு இந்த ஸ்க்ரீனில் நம்ம அளவு கொடுத்துருக்கோம் பாருங்கள். பன்னெண்டாயிரம் சதுரடி, பன்னெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி, பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது சதுரடி, இந்த மாதிரி அளவுலாம் அதில் இருக்கும். இதில் இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான் ஒரு சதுரடி. பட்டா பத்திரம் எல்லாம் பக்காவாக இருக்குது. இதுக்கு ரோடு வந்து நாற்பது அடி ரோடு வந்து இதில் பிரிச்சிருக்காங்க. இந்த ஸ்க்ரீன்லேயே நான் வந்து அந்த இது கொடுத்துருப்பேன் பாருங்கள், லே அவுட்டு கொடுத்துருப்பேன், அதையும் பாருங்கள். ஃபுல் வீடியோவும் அந்த லே அவுட்டோடைய வீடியோவும் நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஒரு அருமையான இடம், ரொம்ப சீஃபாக வந்திருக்கு, வாங்கி போடுங்க. ரெண்டு வருஷத்துக்குள்ளே அப்படியே ட்ரபுள் ஆகும். இதோடைய வெளிவேஷன் நல்லா மாறும். நல்லா இது ஒரு கம்பெனிக்கு பக்கத்தில் வந்து இந்த ஏற்காற்று கம்பெனி வந்து இது அமை. அன்பு நண்பர்களே, இது வந்து இந்த சிறுநூர் பக்கத்தில் தான், இந்த பெருவளங்கிற ஊர் பக்கத்தில் தான் இந்த காற்று ஆலை கரண்டு தயார் பண்ணி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பெனி தயார் பண்ணும்போது ஆரம்பிக்கும் போது எடுக்கப்பட்ட அந்த வீடியோ. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கர் நிலம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம சொல்லக்கூடிய இடம் இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அழகான இடம். இதுமாதிரி ஒரு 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 ஆஃபர் இந்த ரேட்டு கிடைக்க முடியும், வாங்க முடியும். அன்பு நண்பர்களே, இந்த திருச்சி சிறுகனூர் பக்கத்தில் இந்த அருமையான இடம் இது. பெருங்குளம்னு சொல்லுவாங்களா, அந்த ஊரில் தான் இந்த இடம் இருக்குது. இதுக்கு பாருங்கள், நாற்பது அடி ரோடு வந்து அழகாக பிரிச்சிருக்காங்க. அருமையாக லேஅவுட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு பட்டா பத்திரம்லாம் பக்காவாக இருக்குது. இந்த தெரியக்கூடிய இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதுதான் லேஅவுட்டு. அதிலே பாருங்கள், நாற்பது ரோடு போட்டிருக்காங்க. அருமையான இடம், அப்புடு உள்ள பிளாட் இது. யோசிக்கவே வேணாம் அன்பு நண்பர்களே. இது ஆறு பிளாட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்டோடைய அளவு அந்த ஸ்க்ரீன்லேயே இருக்குது பார்த்தீங்களா, பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி நாலு, இரநூத்தி ஒம்பது, இந்த மாதிரி அளவு வந்து அந்த பிளாட்டு பிரிக்கப்பட்டு இருக்குது. விலையும் சீப்பு தான், நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க ஒரு சதுரடி. இதுமாதிரி ஒரு ஆஃபர் கிடைக்காது. இப்போ வாங்கி போடுங்க, ரெண்டு வருஷத்துக்குள்ளே இதோடைய டிஃப்ரெண்ட் என்ன நல்லா உங்களுக்கு தெரியும். அப்படியே டபுளாக மாறக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இது மாதிரி ஆஃபரில் தான் சில இடங்கள்லாம் இந்த மாதிரி வரும். அதனால் வந்து இட டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரில் வாங்க நண்பர்களே, இடத்த பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த இடம்.